வணக்கம். மௌனாலயா ஹெல்த் சென்டர்லேருந்து ஹீலர் வரலட்சுமி கூடுவாஞ்சேரி காயரம்பேட்டிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ நான் மாதத்துக்கு ஒரு தடவை இலவச அக்குபஞ்சர் முகாம் என்னோடய கிளினிக்கில் நான் நடத்துவேன். ஸோ அதில் மேம் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ எப்படி இருக்குன்றதை மேம் ஃபீட்பேக் கொடுக்க போகிறாங்க. Thank you ma'am.
எல்லாருக்கும் வணக்கம்.
Ma'am ma'am.
ஆ எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து மேடம் பண்ணுற ட்ரீட்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு ஒன்றாந்தேதி ஆனால் அவங்க ஃப்ரீயாக பண்ணுவாங்க. அதில் வந்து நான் கலந்துக்கினேன். அதில் எனக்கு அன்றைக்கே எனக்கு மாற்றம் தெரிஞ்சது. தெரிஞ்ச உடனே நான் தொடர்ச்சியாக வந்தேன். எனக்கு ஒரு வருஷமாக இருந்த வலி, முட்டி வலி, எனக்கு அன்றைக்கி ஒரு நாள்லேயே அந்த வலி குறஞ்சது. அதை வச்சு எனக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் எனக்கு மோஷன் ப்ராப்ளம் இருந்தது. அதுவும் வந்து மேடம் சொன்ன சாப்பாடு அவங்க சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணேன். அதுவும் எனக்கு இப்போ பிரச்சனை இல்லாமல் நல்லாயிருக்கு. அது வந்து உடனே எனக்கு அது ஒரு தீர்வு கிடைச்சா மாதிரி இருந்தது. இப்போது நான் பீரியட் டைமில் ரொம்ப வலியில் இடுப்பு வலி ரொம்ப வரும். இப்போ மேடம் கிட்ட வந்து அந்த ட்ரீட்மெண்ட் பண்ண பிறகு எனக்கு அந்த வலி இல்லை, நார்மலாக இருக்குது. அதனால் எனக்கு முன்னைய விட இப்போது உடம்பு வந்து ஆட்டிவிட்டால் ரொம்ப நல்லா இருக்குது, சுறுசுறுப்பாக இருக்குது, எல்லாமே நல்லாயிருக்கு. இப்போ வந்து லைட்டான வலி தான். அதனால் எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட் மூலிமா நல்லாகுதுன்னு ரொம்ப நம்பிக்கை உண்டு.